Hi friends, welcome to my channel. இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்சதும் வெண்பூசணிக்காயில் தான் ஜூஸ் போட்டு குடித்தோம். இதை இந்த மாதிரி கட் பண்ணி தோலை சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையை அழுங்காமல் கை வச்சு எடுத்தால் விதை மட்டும் வந்துருங்க. இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அப்படியே வடித்து குடிச்சிக்கலாம். கூட எதுவும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தூதுவளை ரசம் தான் பண்ணியிருந்தேன். இது தோட்டத்தில் வேலி பகுதியில் அப்படியே கொடி மாதிரி படர்ந்துருக்குங்க. அதனால் இதில் பார்த்தீங்கன்னா முள் இருக்கும். அதனால் அலசும் போது பார்த்து தான் அலசணும். ரசத்துக்கு ஒரு வடைச்சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து உரித்து போட்டுக்கலாம். பூண்டு ஒரு ஃபுல் பூண்டு அப்படியே போட்டுக்கலாங்க. இது லைட்டாக வதங்கினதும் நம்ம வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிளகும் சேர்ப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா வரமிளகா பாதி, மிளகு பாதி, காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தூதுவளையை நல்லா அலசி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு போட்டேன் தூதுவளை. ஆனால் வதங்க வதங்க பார்த்திங்கன்னா இலை போட்டிருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு வதங்கியிருக்கும் பாருங்கள். இலை வந்து பச்சை வாசம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பயுமே இலை ரசத்துக்கு புளி சேர்க்க மாட்டேன், தக்காளி மட்டும்தான் சேர்ப்பேன். கருவேப்பிலை சட்னிக்கும் அதே மாதிரி தான். அதனால் ரெண்டு தக்காளி இல்லைன்னா ரெண்டரை தக்காளி கூட எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிருங்க, அதனால் உப்பும் சேர்த்தியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகு ஜீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இலை இலை தெரியக்கூடாது, இல்லைன்னா இலை இலையாக தெரியும். அதனால் நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ அதே வடைச்சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதில் சேர்த்திக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கலாம். நம்ம தக்காளி ரெண்டரை போட்டிருக்கோம், அந்த புளிப்புக்கு ஏற்ற அளவு தண்ணி சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நல்லா இருக்காது. இது பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லது. பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா தூதுவளை பழம் சாப்பிட்டா நல்லது தான், ஆனால் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இந்த மாதிரி இலையை வந்து ரசம் வச்சு கொடுத்தோன்னா சளி கொஞ்சம் சீக்கிரம் சரியாயிருங்க. நம்ம ஃபஸ்ட்டே வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு பெருங்காயத்தூள் போட்டால் அவ்வளவுதான். ஒரு கொதி வந்ததும் லைட்டாக மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். தூதுவளை ரசம் ரெடிங்க. இப்போ அடுத்து நம்ம பெரிய நெல்லிக்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சைக்கடலை பருப்பு இல்லைன்னா உளுந்தம்பருப்பு எது வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் கூட போட்டுக்கலாங்க, நம்ம இஷ்டம்தான். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு இது வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்திக்கலாம். காரத்துக்கேற்ப வரமிளகா இல்லைன்னா பச்சை மிளகா எது வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெரிய நெல்லிக்காய் மூணு நெல்லிக்காவை நல்லா சின்னதாக துருவி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். நெல்லிக்காயில் இருந்தே லைட்டாக தண்ணி வருங்க வதக்கும் போது, அந்த தண்ணிலாம் இல்லாமல் நல்லா வந்து வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ட்ராப் மட்டும் லெமன் ஜூஸ் கொஞ்சம் புழிஞ்சு விட்டா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெல்லிக்காய் போட்டிருக்கிறது தெரியாது. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அவ்வளவுதாங்க, நம்ம சூடான சாப்பாட்டை இதில் போட்டு கிளறிடலாம். உப்பு பற்றி இருக்காது, நம்ம கொஞ்சம் வதங்கறதுக்கு மட்டும்தான் போட்டோம். அதுக்கப்புறம் எவ்வளோ உப்பு வேணுமோ உப்பு போட்டு இதில் கிளறிடுங்க. அவ்வளோதான், சூடான நெல்லிக்காய் சாப்பாடு ரெடி. பசங்க பார்த்திங்கன்னா நெல்லிக்காய்லாம் சாப்பிட மாட்டாங்க. சின்ன நெல்லிக்காய் கூட சாப்பிடுவாங்க, பெரிய நெல்லிக்காய்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கிளறி கொடுங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா சுட சுட வடித்த சாதம் தான், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை துவையல், மணத்தக்காளி கீரை பொரியல், லைட்டாக தேங்காய் பூ போட்டு கிளறியிருக்கேன். மாம்பழம் ஒரு நாலு கீத்துங்க. சாப்பாட்டுக்கு தூதுவளை ரசம் தான் இன்றைக்கி. லஞ்சுக்கு பசங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நெல்லிக்காய் சாதம் தான் கிளறி கொடுத்தேன். டிஃபன் பாக்ஸே காலி ஆயிடுச்சுங்க. பசங்க ரெண்டு பேரும் உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. காய் பார்த்திங்கன்னா பூசணிக்காய் கொஞ்சம் கரும்பு சக்கரை லைட்டாக பெப்பர் போட்டு கிள பண்ணியிருக்கேன் பூசணிக்காய்க்கு. கீரை கொஞ்சம் வச்சாச்சு, எப்பயும் போல் கீரை பிடிக்கும் பசங்களுக்கு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா செவ்வாழை தான் வச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.